இன்னைக்கு என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியல. தலை வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது. அம்மா, அப்பா, நான் என்ன செய்ய?
என்ன சரோஜா, உடம்பு சரியில்லையா? சாமான் எல்லாம் கழுவாம குவிச்சு கிடக்கு.
ஆமாங்க, நான் கொஞ்ச நேரம் படுத்து இருந்து அப்புறம் போய் சாமான் கழுவுறேங்க.
சரோஜா, நீ ரெஸ்ட் எடுமா, நான் போய் சாமான் கழுவுறேன்.
வேணாங்க வேணாங்க, உங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா என்னை தான் திட்டுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. என் பிள்ளை வெளியே போய் வேலைக்கு செஞ்சுட்டு வரான், அவனை இங்கேயும் நீ வேலை வாங்குறியான்னு கேட்பாங்கங்க. வேணாங்க.
அப்ப இரு, எங்க அம்மாவையும் தங்கச்சியும் வந்து சாமான் கழுவ சொல்றேன்.
ஏங்க சொன்னால் கேளுங்க, நானே அப்புறமா சாமான் கழுவுறேங்க, அமைதியாக போங்க.
அம்மா அம்மா, ராதிகா ராதிகா, எங்க இருக்கீங்க? இங்க வாங்க.
என்னடா நட்ராஜு கூப்பிட்டுன்னு இருக்க? இதோ வரேன்டா.
அம்மா, சரோஜாக்கு உடம்பு சரியில்லைம்மா, அவ பத்துட்டு இருக்கா, சாமான் எல்லாம் குவிஞ்சு கிடக்கு, கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சிருங்களாம்மா.
ஏண்டா உன் பொண்டாட்டி சாமான் கழுவ சொன்னாலா? நானே உடம்புக்கு முடியாமல் இருக்கேன், தலை சுத்துது, கால் முட்டி வலிக்குது, நடக்க முடியாமல் நடக்கிறேன்டா. நீ என்னை பார்த்து கழுவ சொல்றியேடா.
சரிம்மா, நீங்கள் போய்ங்க ரெஸ்ட் எடுங்கம்மா, உங்கள் உடம்ப பார்த்துக்குங்க, மாத்திரைலாம் சாப்பிடுங்கம்மா. நான் என் தங்கச்சி ராதிகாவை கழுவ சொல்கிறேம்மா. சரிம்மா, நீ போயாச்சு ராதிகா கொஞ்சம் சாமான் கழுவிடுமா போம்மா. அவங்க அண்ணி வேற உடம்புக்கு முடியாமல் படுத்து கிடக்கா, கொஞ்சம் போய் சாமான் கழுவி வச்சிடுமா போம்மா.
அண்ணா என்னால் முடியாதுண்ணா, மூக்கில் வேற ஒழுகுது, சளி பிடிச்சிக்கிட்டு இருக்கு, ஜுரம் வேற வர மாதிரி இருக்கு, என்னால் முடியாது. நானே நான் சாப்பிட்ட தட்டை கழுவ மாட்டேன், அண்ணி தான் போய் கழுவுவாங்க. என்ன போய் கழுவ சொல்றியே? நான் போய் தலை வலிக்குது, தைலம் தேய்ச்சிட்டு படுக்க போறேண்ணா, நான் வரேண்ணா.
என்ன நம்ம சாமான் கழுவ சொன்னால் எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் ஒரு சின்ன ஹெல்ப்பு கூட பண்ண மாட்டேன்றாங்க.
ஏங்க உங்களுக்கு தேவையில்லாத வேலை? இப்படி தான் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு வீட்டிலையும் வாழ வந்த மருமக தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்குன்னு செய்யணும். இதுதான் எல்லா பெண்களுடைய தலையெழுத்தே. அன்னக்கிளி அன்னக்கிளி, என்னம்மா பண்ணுற? சீக்கிரமா வாம்மா, டைம் ஆகுது இல்லை? இதோ வந்துட்டேன் அத்தை. என்னம்மா டைம் ஆயிடுச்சுமா, அதாம்மா கூப்பிட்டேன். அத்தை இந்தாங்க அத்தை, குழுவிற்கு காசு கட்டணும், அதான் கட்டிடுங்க அத்தை. சரிம்மா, நான் கட்டிடுறேம்மா. அத்தை பஞ்சவர்ணம் குழுவிற்கு காசு கொடுத்துட்டாளா அத்தை? ஆமாம்மா அன்னக்கிளி, அவள் ஊருக்கு வந்திருக்கும் போதே குழுவிற்கு காசு கட்டணுமா, இந்தாம்மா கட்டிடுமான்னு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாம்மா. சரிம்மா, நான் போய் கட்டிட்டு வந்துடுறேம்மா. சரிங்க அத்தை, சீக்கிரமாக போய் எங்கள் ரெண்டு பேர் இதுவும் காசு கட்டிட்டு வந்துடுங்க அத்தை குழுவுக்கு. அந்த பஞ்சவரணத்தை ஃபோன் பண்ணி நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், வர சொல்லுங்க அத்தை.
சரிம்மா, வர சொல்கிறேம்மா. பூங்கொடி, பூங்கொடி, எங்கம்மா இருக்க? கொஞ்சம் சீக்கிரம் வா. என்னங்க அத்தை, சொல்லுங்க அத்தை, என்ன வேணும் உங்களுக்கு? என்னம்மா காலையில் போய் ரூமுக்குள்ளே தாப்பால் போட்டவோ இன்னும் வெளியே வராது இருக்கியா, அதனால தாம்மா கூப்பிட்டேன். அத்தை, இன்னைக்கு நாள் 15, குழுவுக்கு போய் காசு கட்டணும் இல்லை? நான் தானே இந்த குழுவினுடைய தலைவி. அதனால் கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணின்னு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு போய் காலையிலேருந்து மேக்கப் பண்ணின்னு இருக்க, கதவு சாத்திக்கினுக்கிறேன்னு கேட்காதீங்க. சரிம்மா சரிம்மா, இன்னும் ஆளே பார்க்கலையே, காலைல உள்ளே போய் போனையே தாப்பால் போட்டையே இன்னும் வழி வரலையே கூப்பிட்டேன். சரிங்க அத்தை, வீட்டை பார்த்துக்குங்க, நான் குழுவுக்கு போயிட்டு வந்துடுறேன். பூங்கொடி, இவ்வளோ சீக்கிரம் எதுக்கு போகிற? கொஞ்சம் லேட்டாக தான் போயேன். அத்தை, நான் தான் குழுவினுடைய தலைவி. நான் சீக்கிரம் போனால் தானே என்னை 4 பேர் மதிப்பாங்க. அப்போ தான் நான் 4 பேர் கேள்வி கேட்க முடியும். நீங்கள் அமைதியாக போங்க, என் வழியில் குறுக்க வராதீங்க, அவ்வளோதான். சரிடி அம்மா, போடி அம்மா, நான் ஒன்று ஒன்றும் சொல்ல. எனக்குன்னு வந்து வாச்சிக்குதே மாமியாரா. என்னக்கா செல்லத்தாயக்கா, சீக்கிரம் வந்துட்டீங்க போல இருக்கே. நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும்மா, வாம்மா. ஒருத்தரும் வந்தால் தானேம்மா குழு சேர்ந்து கட்ட முடியும். ஆமாம், உட்கார். இந்த ஜனத்துங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிய மாட்டேங்குதுக்கா. நான் எவ்வளோ நேரம் என் வேலை வெட்டி இல்லாமல் நான் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். சீக்கிரம் வந்தால் தானே, இந்த டைமுக்கு சொன்னால் டைமுக்கு வந்தால் தானேக்கா நான் போய் குழு கட்டிட்டு நான் போகணும்ல வீட்டுக்கு. சரிம்மா, வருத்தப்படாத, என்ன பண்ணுறது? குழு தலைவி ஆகிட்டா கொஞ்சம் விட்டு கொடுத்து தாம்மா போகணும். என்னக்கா பண்ணுறது? இத்தனை பேர்கிட்ட நான் வசூல் பண்ணி போகிறதுங்காட்டி எங்கள் மாமியார் அங்கே காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. அது சரோஜா வராங்க பாருங்க. சரோஜாக்காவது வந்துட்டாங்களே சீக்கிரமா. இந்தாம்மா பூங்கொடி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா. சரிக்கா சரிக்கா. என்னக்கா உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, இப்போ எப்படி இருக்கு உடம்பு? கொஞ்சம் பரவாயில்லம்மா. ஆமாங்க்கா, உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்கக்கா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, சாமான் கழுவுறதுக்கு கூட ஆள் இல்லை, உங்கள் நாத்தனாரும் மாமியாரும் ஒரு சின்ன வேலை கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொன்னாங்கக்கா. என்ன பூங்கொடி பண்ணுறது, நான் வாங்கின்னு வந்தால் வரேன். அது மாதிரி அங்கங்கே மாமியாருங்க மருமகளை பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாங்க. எனக்கு வாச்ச மாமியாரும் நாத்தனாரெல்லாம் வந்து என்னை ஒரு கொஞ்சம் கூட என்னை மதிக்கிறது இல்லை, மனுஷியாக கூட மதிக்கிறது இல்லை. சரிங்கக்கா, ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் முதல்ல இருந்தே மாமியாரை ஸ்ட்ரிக்டாக நீங்கள் வச்சுருந்துருக்கணுங்க. விட்டுட்டீங்க, அப்போ விட்டுட்டீங்க, இப்போ ஃபீல் பண்ணுறீங்க. என்ன இவளுங்க இப்படி பேசுகிறாளுங்க? செல்லத்தாய் அக்கா, எப்படி இருக்காங்க உங்கள் மருமக? எத்தனை மாதம் இது? அவளுக்கு இது 5 மாதம் நடக்குதுமா. அக்கா, உங்கள் மருமகளை நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் உங்கள் பொண்ணு மாதிரி தான் உங்கள் மருமகளை பார்த்துக்கிறீங்க. ஆனால் எனக்கு வாச்ச மாமியார் அப்படி இல்லைக்கா. ஒரு எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட ஒரு சுத்தண்ணி கூட வச்சு தர மாட்டேன்றாங்கக்கா. அது தப்புமா. பொண்ணாக இருந்தான்னா மருமகளாக இருந்தான்னாம்மா ரெண்டு பேரையும் ஒரு ரெண்டு கண்ணு மாதிரி தான்மா பார்த்துக்கணும். நம்ம வீட்டுக்கு நம்மளை நம்பி வாழ வந்த பொண்ணை நம்ம தானேம்மா பார்த்துக்கணும். செல்லத்தாய் அக்கா, உங்களை மாதிரி எல்லாருக்குமே மாமியார் அமைஞ்சிட்டாங்கன்னா இந்த நாடே சந்தோஷமாக தான் இருக்கும்க்கா.
என்னம்மா பண்ணுறது? எல்லாருமே என்ன மாதிரியே எழுந்துருவாங்களா? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க குணம். என்ன பண்ணுறது? விட்டு கொடுத்து போனால் குடும்பத்தில் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் ஒத்துமையாக வாழலாமா.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தாங்க.
இந்தாம்மா பூங்கொடி, குழுவுக்கு காசு வாங்கிக்கோம்மா. வந்தால் வாங்கி எடுத்துகிட்டு போயிடுமா. உங்கள் மாமியாரும் என்கிட்டயே சண்டைக்கு வருது. உங்கள் மாமியார் உன்னை எப்படி என்ன பாடுபடுத்துதோ.
அக்கா, நீங்கள் அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. என் மாமியார் என்கிட்டலாம் வாலாட்ட முடியாது. நான் அதை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுவேன்.
பரவாயில்லம்மா, நீயாவது தைரியமாக இருக்கிய மாமியாரை எதிர்த்து பேசிக்கிட்டு.
அக்கா, நாங்கள் உங்களை பார்த்தாங்க கற்றுக்கினேன். மாமியார்கிட்ட நம்ம அடங்கி போனால் நம்மளை மேரி மேரி மிதிப்பாங்கக்கா தலையிலேயே. அதனால தான் உங்களை பார்த்து நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்னு கற்றுக்கினேங்க்கா.
சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் வரேம்மா. அட ராமா, என் பொண்ணு என் மருமகளையும் இந்த பக்கமே அனுப்பக்கூடாது. நானே குழுவுக்கு காசை தந்து கட்டிடணும். இல்லைன்னா என் மருமகளுக்கு கூட இவளுங்களே சொல்லி கொடுத்துட்டு வாழுங்க பொழுகுது. என் நல்ல மருமகளை கூட.
ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க, என்ன பண்ணுறது? சரி விடுங்கக்கா, பார்த்துக்கலாம். உங்கள் மாமியாரும் எங்கள் மாமியாரும் சேர்ந்துக்குன்னு தானே ரெண்டு சண்டை போட்டதுங்க. அப்போ ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கும். அதனால தாங்க நான் உஷாராயிட்டேன். சரிம்மா, நீயாவது தைரியமாக பேசுமா.
பிடிச்சா லைக் பண்ணுங்க.